அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி 63 நாயன்மார்களுள் ஒருவரான மங்கையர்க்கரசி அம்மையாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். சோழ மன்னனின் மகள் மங்கையர்க்கரசியை பாண்டிய மன்னன் நின்றசீர் நெடுமாறன் மணந்தார். ஒரு காலத்தில் சைவ சமயத்தை போற்றி வளர்த்த பாண்டிய மன்னன் சமண துறவிகளின் உபதேசத்தை கேட்டு சைவத்திலிருந்து சமண சமயத்திற்கு மாறினான். மன்னன் எவ்வழியோ மக்களும் அவ்வழி என்று கூறுவார்கள். மன்னன் சமயம் மாறியதும் மக்களும் சமண சமயத்தை பின்பற்றத் தொடங்கினர். மதுரையில் சைவ சமய வழிபாடுகள் குறைந்து கொண்டே வந்தது. இந்த சமயத்தில்தான் மங்கையர்க்கரசியார் பாண்டிய மன்னனை மணந்து madurai வந்தார். சோழ இளவரசியான மங்கையர்க்கரசியார் சிவ வழிபாட்டில் திளைத்து வாழ்ந்தவர். இங்கு வந்து பார்த்தால் சமண சமயம். அடுத்து நிகழ்ந்தது என்ன? மன்னன் சமண சமயத்தை ஆதரித்தாலும் மன்னன் மங்கையர்க்கரசியாரை அவர் விரும்பும் சிவனை வழிபட அனுமதி அளித்தார். மன்னனுக்கு திருநீறு அணிந்து நிற்பவர்களை கண்டாலே பிடிக்காது. இந்த நிலையை கண்டு வருந்திய மங்கையர்க்கரசியார் மீண்டும் எப்படியாவது மதுரையை சைவ வழிபாட்டிற்குரிய இடமாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தார். அந்த சமயத்தில் திருஞான சம்பந்தர் vedaranyam த்தில் இருந்தார். vedaranyam த்தில் இருக்கும் சம்பந்தரை இங்கு அழைத்தால் சைவத்தை மீண்டும் மதுரையில் ஒளிபெறச் செய்ய முடியும் என்று மங்கையர்க்கரசியார் நம்பினார். தனது கணவரையும் சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாற்றிவிடலாம் என்று மனதிற்குள் திட்டமிட்டார். அதை செயல்படுத்தவும் ஆரம்பித்தார். அமைச்சர் குலச்சிறையாரை vedaranyam அனுப்பி சம்பந்தரை வரவழைத்தார் மங்கையர்க்கரசியார். மதுரையில் இருந்த சமணர்கள் ஞானசம்பந்தரின் மகிமையை நன்கு அறிந்து வைத்திருந்தார்கள். ஆகவே சம்பந்தரை மன்னனை சந்திக்க விடக்கூடாது என்று திட்டமிட்டு செயல்பட்டனர். சமணர்கள் பாண்டிய மன்னனிடம் சென்று ஒரு சைவ சமய சிறுவன் வந்திருக்கிறான் என்று கூறினர். அவனை கண்ணால் கண்டாலே தீட்டு என்றனர். அதை கேட்ட பாண்டிய மன்னன் இதை தன் காதால் கேட்டதுமே தனக்கு தீட்டு ஏற்பட்டு விட்டது என்றார். இதனால் பெரும் தவறுக்கு ஆளானார் பாண்டிய மன்னன். அடுத்த கட்டமாக சமணர்கள் சம்பந்தர் தங்கியிருந்த இடத்தை தீயிட்டு அழித்தனர். இதனை பாண்டிய மன்னன் கண்டுகொள்ளவே இல்லை. சமணர்கள் ஞானசம்பந்தருக்கு இட்ட தீ அவரை ஒன்றும் செய்யாமல் ஞானசம்பந்தர் இட்ட கட்டளையை ஏற்று தீ அவர்கள் பக்கம் சென்றது. கொஞ்சம் கொஞ்சமாக பாண்டிய மன்னனை நெருங்கிய தீ வெப்பமாக பற்றியது. பாண்டியனுக்கு வெப்பு நோய் வந்தது. சமணர்கள் ஒன்று கூடி தங்களால் முடிந்தவரை மந்திரங்களை கூறி நோயை போக்க முற்பட்டனர். ஆனால் நோய் தீரவே இல்லை.
தன் கணவர் படும் வேதனையை அறிந்து பதற்றமுற்ற மங்கையர்க்கரசியார் அனைவரும் சைவம் நோக்கி வர வேண்டும் என்று அழைத்தார். திருஞான சம்பந்தரை நாம் அனைவரும் சென்றடைய வேண்டும் என்றும் கூறினார். பாண்டிய மன்னனும் அதனை ஏற்றுக்கொண்டார். madurai மக்களுக்கும் மன்னனுக்கும் திருநீற்றின் பெருமையை அறிய செய்ய வேண்டும் என்று ஞானசம்பந்தர் நினைத்தார். ஆகவே மந்திரமாவது நீரு என்று பதிகம் பாடி மன்னனின் நோயை நீக்கினார் ஞானசம்பந்தர் பெருமான். இதை கண்ட சமணர்கள் அனல்வாதம் புனல்வாதம் செய்ய அழைத்தனர். இதிலும் சம்பந்தர் வென்றார். madurai சைவத்தின் பக்கம் திரும்பியது. மன்னனும் சிவனது பாதம் வணங்கினான். mangaiyarkarasinayanar தன் சிவ பக்தியையும் காத்து, தான் மதிக்கும் சிவநாமத்தையும் காத்து, தன் கணவரையும் காத்து பெரும் புகழ் பெற்று நாயன்மார்களுள் ஒருவரானார். சைவ சமயத்தை தழைத்தோங்கச் செய்த மங்கையர்க்கரசியாரை நாமும் போற்றுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம்.